السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين كفروا لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا وأولئك هم وقود النار. صدق الله العلي العظيم. கண்ணியமிக்க பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து அமல்களையும் அனைத்து விதமான நல்ல அமல்களையும் செயல்களையும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்து கொள்வானா. அதே போல நாங்கள் இந்த ரமலானுடைய மாதத்திலே எதை முன்னோக்கியவர்களாக இருக்கின்றோமோ அப்படிப்பட்ட லைலத்துல் கத்ரை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானா. கண்ணியமிக்க பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆன் ஷரீஃபிலே காஃபிர்களை பற்றியும் அதே போல முஸ்லிம்களை பற்றியும் சொர்க்கவாசிகள் நரகவாசிகள் என்று பலதரப்பட்ட மனிதர்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய வல்லமையும் தன்னுடைய ஆற்றலையும் பற்றியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிக் கொண்டே இருக்கின்றார். அந்த அடிப்படையில இந்த காஃபிர்கள் இந்த உலகத்திலே வந்து தன்னுடைய நபிமார்களுக்கு அந்தந்த காலத்திற்கப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களை அனுப்பி எவர்கள் அல்லாஹுடைய ரசூலுடைய வேதங்களை புறக்கணித்து தன்னுடைய வாழ்க்கையை மனோ இச்சைக்கு பின்பற்றியவர்களாக வாழ்ந்தார்களோ அப்படிப்பட்டவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகவாதிகள் என்பதாக முடிவு செய்துவிட்டார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லும் போது, இன்னல்லதீன கஃபரு லன் துக்னிய அன்ஹும் அம்வாலுஹும் வலா அவுலாதுஹும் மினல்லாஹி ஷைஆ. யார் அல்லாஹ்வை உலகத்திலே வாழும் காலமெல்லாம் மறுத்து கொண்டும் நிராகரித்து கொண்டும் தன்னுடைய வாழ்க்கையை அல்லாஹ் ரசூலுக்காக அர்ப்பணிக்காமல் தன்னுடைய எல்லா சிந்தனைகளையும் இந்த உலகத்திற்காக செலுத்தினார்களோ அப்படிப்பட்டவர்கள் காஃபிர்கள். அப்படிப்பட்ட காஃபிர்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், அவர்களுடைய செல்வங்களும் சரி, அவர்களுடைய பொருளாதாரங்களும் சரி, அவர்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் எந்த ஒரு லாபத்தையும் ஈட்டாது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றார். மேலும் அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது, உலாயிக ஹும் வகூதுன் நார், இவங்க இந்த இப்படிப்பட்ட காஃபிர்கள் இருக்கிறாங்களே, அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைகளை உடைச்சி தன்னுடைய வாழ்க்கையில ஷைத்தான்களுடைய பாதைகளை எடுத்துக்கொண்டாங்களே, இவங்க நரகத்துடைய எரிபொருள்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுறான். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்கள், நாங்கள் யோசிக்கணும். இன்னைக்கு உலகத்துல பல காஃபிர்கள், பல நிராகரிப்பாளர்கள் அல்லாஹுக்கு முரணான விஷயங்களை செய்து கொண்டு அவர்களுடைய எண்ணத்திற்கேற்ப தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதே போல ஃபிரௌனை பற்றியும் சொல்கின்றான். கதபி ஆலி ஃபிரௌன் வல்லதீன மின் கப்லிஹிம். ஃபிரௌன் இருக்கின்றானே, அவன் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தின் காரணமாக, தன்னுடைய எல்லா விதமான பொருளாதாரத்தின் காரணமாக, தன்னுடைய எல்லா செல்வத்தின் ஆதிக்கத்தின் காரணமாக, அதிகாரம் இருப்பதின் காரணமாக அவன் தன்னை ரப்பு என்பதாக, ஆனா ரப்புக்கும் அலா, நான் தான் உயர்ந்த ரட்சகன் என்பதாக தன்னை தானே ரப்பு என்பதாக வாதி கொண்டிருந்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ஃபிரௌனை பற்றியும் சொல்கின்றான். கதஅபி ஆலி ஃபிரௌன் வல்லதீன மின் கப்லிஹிம் கஸ்ஸபூ பிஆயாத்தினா. ஃபிரௌனும் சரி, ஃபிரௌனுக்கு முன்னால் வாழ்ந்த மனிதர்களும் சரி, அல்லாஹுக்கு இணையாக, அல்லாஹுக்கு மாறு செய்தவர்களாக, அல்லாஹுடைய கட்டளைகளை உடைத்தவர்களாக, அல்லாஹுடைய அனைத்து விஷயங்களையும் புறக்கணிக்கக்கூடியவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து சென்றார்கள். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், கஸ்ஸபூ பிஆயாத்தினா, அவர்கள் எங்களுடைய ஆயாத்துகளை அவங்க பொய்ப்பித்துட்டாங்க. அல்லாஹ் என்னென்ன கட்டளைகளை இறக்கினானோ, அல்லாஹ் தஆலா என்னென்ன விஷயங்களை சொன்னானோ, அப்படிப்பட்ட எல்லா விஷயங்களையும் அவர்கள் பொய்ப்படுத்தி விட்டார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபஅகதஹுமுல்லாஹு பிதுனூபிஹிம், அல்லாஹ் அவர்கள் செய்த பாவத்தின் காரணமாக, அவர்களுடைய மனோ இச்சையின் காரணமாக, அவர்கள் அல்லாஹுக்கு என்னென்ன மாற்றங்கள் செய்தார்களோ, அல்லாஹ் அவர்களுக்கு என்னென்ன நியாமத்துகளை கொடுத்தும் அவர்கள் அதற்கு நன்றி கெட்டவர்களாக, அல்லாஹ் கொடுத்த நியாமத்துகளை அவர்கள் மாறு செய்தவர்களாக, தன்னுடைய வாழ்க்கை வாழ்ந்ததின் காரணமாக, தன்னுடைய வாழ்க்கையை அவர்கள் தன்னுடைய மனோ இச்சையின் காரணமாக எப்படி வாழ்ந்தார்களோ அதன் காரணமாக அல்லாஹ் அவர்களை தண்டித்தான். அல்லாஹ் இம்மையிலும் தண்டித்தான், நாளை மறுமையிலும் தண்டிக்கக்கூடியவனாக இருக்கும். கண்ணியமான பிறர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் கடைசியாக சொல்கின்றான், அல்லாஹு ஷதீதுல் இகாப். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடுமையான முறையில தண்டிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹுடைய பிடி, அல்லாஹ் தஆலா ஒருவரை பிடிக்க வேண்டும் நாடிவிட்டால், இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், நிச்சயமாக உங்களுடைய ரப்புடைய பிடி இருக்குது, அவனுடைய பிடி மிக கடுமையானது. நாங்க இன்னைக்கு உலகத்துல பாக்குறோம், நிலநடுக்கம் வருது, பூகம்பங்கள் வருது, சுனாமிகள் வருது. இதெல்லாம் அல்லாஹ் தஆலா இந்த மனிதர்களுக்கு உணர்த்துகின்றான். என்னுடைய அத்தாட்சிகளை வழங்குங்க, என்னுடைய ஆயாத்துகளை நீங்க வழங்குங்க, நான் இவ்வாறெல்லாம் உங்களுக்கு தண்டனை இறக்குவேன், இது சும்மா உங்களுக்கு ஒரு காண்பிப்பதற்காக உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை காட்டுறேன், இதை கொண்டு நீங்க வந்து இதுதான் பெரிய தண்டனை நினைச்சிடாதீங்க, இதை விட மிகப்பெரிய தண்டனை எல்லாம் இருக்குது என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த மனிதர்களுக்கு உணர்த்துகின்றார். இதை கொண்டு நாங்க படிப்பினை பெறணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி ஃபிரௌனை அழித்தானோ, ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள் அழித்தானோ, ஆது சமூக கூட்டத்தார்கள் அழித்தானோ, அதே போல அவங்க தன்னுடைய பாவங்கள் செய்ததின் காரணமாக, தன்னுடைய மனோ இச்சையை பின்பற்றியதின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே அவர்களுக்கு தண்டனையை கொடுத்தான். நாங்க யோசிக்கணும், அல்லாஹுக்கு நாங்களும் ஒவ்வொரு நாளும் மாறு செய்து கொண்டிருக்கின்றோம், அல்லாஹுடைய கட்டளைகளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் சுக்குநூறாக கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட அல்லாஹுவை நாங்கள் வணங்காமல் ஒருபோதும் நாங்கள் இருக்கக்கூடாது. அவ்வாறாக இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஆது சமூகத்துக்கு எப்படி அழிவை கொடுத்தானோ, எப்படி அவர்களுக்கு கேவலத்தை கொடுத்தானோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் அவ்வாறான வாழ்க்கையை கொடுத்து விடுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்தடுத்த வரிகளிலே சொல்லும் போது, زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ وَالْخَيْلِ الْمُسَوَّمَةِ وَالْأَنْعَامِ وَالْحَرْثِ ذَلِكَ مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا وَاللَّهُ عِندَهُ حُسْنُ الْمَآبِ. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலங்களிலே பெண்கள், ஆண் மக்கள், பொருளாதாரங்கள், செல்வங்கள் மற்றும் தங்கம், வெள்ளி போன்ற எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதர்களுக்கு கொடுத்திருக்கின்றான். இந்த மனிதர்களுக்கு அழகாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. இது எதன் காரணமாக என்று சொன்னால், இவையெல்லாம் சோதிப்பதற்காக. இவையெல்லாம் நிரந்தரம் அல்ல. இவையெல்லாம் சொல்லும் போது அல்லாஹ் சொல்கின்றான், ذَلِكَ مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا. இந்த உலகத்துடைய வாழ்க்கை இருக்குது, இது அற்பமான ஒரு வசதிக்காக, ஒரு தேவைக்காக வேண்டியதான் தவிர இதை ஆசையை பூர்த்தி செய்யக்கூடிய இடம் இல்லை. இது தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடம். இந்த உலகம் இருக்கின்றதே, இது தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடம். ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடம் இருக்கின்றது, அது சொர்க்கம் மாத்திரம். சொர்க்கத்தை தவிர வேற எந்த ஒரு இடமும் ஆசையை தீர்க்கக்கூடிய இடம் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதைத்தான் நீங்க சொல்கின்றான். நீங்க உங்களுடைய செல்வங்களும் சரி, உங்களுடைய பிள்ளைகளும் சரி, உங்களுடைய மனைவிமார்களும் சரி, அவை அனைத்தும் இந்த மனிதர்களுக்காக, மனிதருடைய வாழ்க்கைக்காக ஒரு அலங்காரமாக அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. இதை கொண்டு நீங்க ஏமாந்துராதீங்க. இந்த உலகத்தை கொண்டு நீங்க ஏமாந்துராதீங்க. இந்த உலகம் இருக்குது அற்பமான ஒரு நொண்டி கொசுடைய ஒரு உதாரணத்தை சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அல்லாஹுடைய வாழ்க்கை இருக்குது, அல்லாஹ் நமக்கு கொடுத்த வாழ்க்கை இருக்குது, மிகப்பெரிய ஒரு ஞாபகம். வந்த நோக்கம் என்ன சொல்கின்ற அடிக்கடி சொல்லும் போது சொல்லுவோம், அல்லாஹ் தஆலா நம்ம படைச்ச நோக்கமே அல்லாஹ் வணங்குவதற்காக வேண்டி, அல்லாஹ் இபாதத் செய்வதற்காக வேண்டிதான், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டிதான். ஒவ்வொரு நபிமார்களும் அந்த ஒரே ஒரு நோக்கம் அல்லாஹ்வுடைய தீன நிலைநாட்டணும், ஒவ்வொரு மனிதர்களிடத்திலுமே இந்த தீனை போய் செலுத்தணும் என்பதற்காகத்தான் இந்த உலகத்திற்கு வந்தான்.
நீங்க இந்த உலகத்தை கொண்டு ஏமாந்துடாதீங்க. இந்த உலகம் இருக்குது அலங்கரிக்கப்பட்டிருக்கு, பல விஷயங்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருக்கு. பொருளாதாரத்தை கொண்டு, பெண்களை கொண்டு, மற்ற ஏனதான விஷயங்களை கொண்டு, செல்வாக்கை கொண்டு அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல அலங்கரிக்க வச்சிருக்கிறான். இந்த உலகத்தை கொண்டு நீங்க ஏமாந்துடக்கூடாது. அல்லாஹ் இதை சோதனை கூடமாக ஆக்கியிருக்கின்றான். இந்த சோதனையில யார் வெற்றி பெற்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியை அளிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ் இந்த ஆயத்துடைய கடைசியிலே சொல்கின்றான், ذَلِكَ مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا. இந்த உலகத்துடைய வாழ்க்கை இருக்குது, இது எல்லாம் அற்பமான வசதி, அற்பமான ஒரு விஷயங்கள் தான். ஆனால் வல்லாஹு இன்தஹு ஹுஸ்னுல் மஆப், உலகத்திலே இந்த உலகத்துடைய வாழ்க்கை எல்லாமே அற்பமான விஷயம்தான். ஆனால் அழகிய தங்குமிடம் இருக்குது, அது அல்லாஹ்விடத்துலதான் இருக்கு. அழகான கூலி இருக்குது, அது அல்லாஹ்விடத்துலதான் இருக்குது. நீங்க எப்ப எல்லா மனோ இச்சைகளை விட்டும் அல்லாஹ் சொன்ன பிரகாரம் இந்த உலகத்திலே வாழ்ந்தீர்கள் சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல உங்களுக்கு உயர்ந்த அந்தஸ்து இருக்குது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனுடைய சொல்லி காட்டுகின்றான். அதுக்கப்புறம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியை பார்த்து சொல்கின்றான், குல் அஉனப்பிஉக்கும் பிகைரின் மின் ஸாலிக்கும். நபியே நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு இதை விட சிறந்த ஒன்றை நான் அறிவித்து தரட்டுமா என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கிறான். அது என்னன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த உலகத்துடைய வாழ்க்கை இருக்குது, இது நிரந்தரமான வாழ்க்கை அல்ல. எல்லாரும் ஒவ்வொரு நாளும் மரணித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். நாமும் ஒரு நாள் மரணிக்க தான் போகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கம் என்ற ஒரு வாழ்க்கையும் வச்சிருக்கின்றான். யார் நல்ல அமல்களை செய்கின்றார்களோ, அல்லாஹுக்கு பிடித்தமான வாழ்க்கையை வாழ்கின்றார்களோ, அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தை தயாரித்து வைத்திருக்கின்றான். யார் அல்லாஹுக்கு முரணான வாழ்க்கையாக, யார் ஷைத்தானுக்கு உட்பட்ட வாழ்க்கையாக வாழ்கின்றார்களோ, அல்லாஹ் அவர்களுக்கு நரகத்தையும் தயார் செய்து வைத்திருக்கின்றான். அப்ப யார் தக்வாவுடையவர்களாக அல்லாஹுக்கு அஞ்சியவர்களாக வாழ்கின்றார்களோ, லில்லதீன தகவ் இன்த ரப்பிஹிம், யார் தக்வாவுடையவர்கள் அல்லாஹுக்காக தன்னுடைய வாழ்க்கையை செலவழித்தார்களோ, யார் தக்வாவுடையவர்களாக இருக்கின்றார்களோ, அல்லாஹ் அவர்களுக்கு இன்த ரப்பிஹிம், அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்கு ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா, அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தை வாக்களிக்கின்றான். சொர்க்கத்தை அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கடமையாக ஆக்கியிருக்கின்றான். யார் தக்வாவுடையவர்களாக வாழ்கின்றார்களோ, அல்லாஹுக்கு அஞ்சியவர்களாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டே இருக்கின்றார்களோ, அப்படிப்பட்டவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை வாக்களிக்கின்றான். எப்படிப்பட்ட சொர்க்கம்? தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அந்த சொர்க்கத்துக்கு கீழாக அவர்களுக்கு அந்த சொர்க்கத்துக்கு கீழாக ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். இங்கே பார்க்கக்கூடிய தண்ணீரை போல இங்க உலகத்துக்கு ஈடாக எந்த ஒரு வஸ்துவும் அங்கு சொர்க்கத்திற்காக ஈடாக, அப்படிப்பட்ட தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சொர்க்கத்துக்கு கீழாக அவருடைய யாருக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை வாக்களிக்கின்றானோ அப்படிப்பட்ட அந்த சொர்க்கத்துக்கு கீழாக ஆறுகள் நதிகள் ஓடிக்கொண்டிருக்கும். ஹாலிதீன ஃபீஹா, அந்த சொர்க்கத்தில் அவர் நிரந்தரமாக இருப்பாரு. எந்த ஒரு தேவையும் அவருக்கு இருக்காது, எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது, எந்த ஒரு சோதனையும் இருக்காது. அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் நீ சோதனையை சோதித்த எல்லாவற்றிலும் நீ வெற்றி பெற்று விட்டாய், அதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு விதமான சொர்க்கத்தை வாக்களிக்கின்றான். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடைசியாக சொல்றான், வஅஸ்வாஜுன் முத்தஹ்ஹரா வரிதுவானும் மினல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு பரிசுத்தமான, எந்த ஒரு நோய் நஜீசும் இல்லாத பரிசுத்தமான அவர்களுக்கு மனைவிமார்களை அல்லாஹ் தஆலா வாக்களிக்கின்றான். அதே போல வரிதுவானும் மினல்லாஹ், அல்லாஹ்வுடைய பொருத்தமும் அவருக்கு கிடைக்கும். அந்த பொருத்தத்தை கிடைப்பதற்காக, அந்த பொருத்தத்தை நாம் அடைவதற்காகத்தான் உலகத்திலே நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த பொருத்தத்தை சஹாபாக்கள் உலகத்திலே பெற்றுக் கொண்டார்கள். தன்னுடைய வாழ்க்கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்விதமாக சொல்லி காட்டினார்களோ, எவ்விதமாக தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினார்களோ, தன்னுடைய முன்மாதிரியாக, தன்னுடைய ரோல் மாடலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆக்கி கொண்டார்கள். அதன் காரணமாக அவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹை பொருந்திக் கொண்டார்கள். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, அந்த வரிபுவானும் மினல்லாஹ், அல்லாஹுடைய பொருத்தமும் அங்கே கிடைக்கும். யாருக்கு என்று சொன்னால், யார் சொர்க்கவாதிகளாக, யார் அல்லாஹுக்கு அஞ்சியவர்களாக, அல்லாஹ் சொன்ன எல்லா கட்டளைகளும் நிறைவேற்றியவர்களாக யார் இந்த உலகத்திலே வாழ்ந்து சென்றார்களோ அப்படிப்பட்டவர்கள் அல்லாஹுடைய பொருத்தமும் அங்கே கிடைக்கும் என்பதாக அல்லாஹ் தஆலா வாக்களிக்கின்றான். கடைசியாக அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது, வல்லாஹு பஸீரும் பில் இபாத், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களை உற்று நோக்கக்கூடியவனாக, அதிகம் பார்க்கக்கூடியவனாக, அவன் என்னென்ன விஷயங்களை செய்கின்றான், ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ் தஆலா அந்த அடியார்களுடைய செயல்களையும் அல்லாஹ் தஆலா அறியக்கூடியவனாக, உற்று நோக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இங்கே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேலே சொல்லும் போது அஸ்வாஜு முத்தஹ்ஹரா, பரிசுத்தமான மனைவி என்பதாக சொல்றாங்க. இதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகத்தில் உள்ள எல்லா விஷயமும் ஒரு மனிதனுக்கு பயனளிக்கும், அதிலும் ஆக சிறந்த ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, யாருக்கு நல்ல ஒரு மனைவி அமைஞ்சிருச்சோ, யாருக்கு முழுமையாக கணவருக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு மனைவி அமைஞ்சிருச்சோ, இதுதான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு பயனளிக்கக்கூடிய விஷயம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதே போல ஒரு மனைவி எப்படி இருப்பார் என்று சொன்னால், ஒரு மனைவி எப்படி இருப்பாள் என்று சொன்னால், தன்னுடைய கணவனுக்கு முழுமையாக கட்டுப்பட்டவளாக, தன்னுடைய கணவனுடைய சொத்துக்கள் அனைத்தையும் பாதுகாக்கக்கூடியவர்களாக, எல்லா நிலையிலும் தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டவளாக இருப்பாள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த தன்னுடைய அதாவது மனைவிமார்களை பற்றி சொல்லும் பொழுது, அதாவது முத்தஹரா என்பதாக பரிசுத்தமான மனைவியை பத்தி இங்கு சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறாக விளக்கம் அளிக்கிறாங்க. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மற்றொரு இடத்துல சொன்னாங்க, இந்த இடம் இருக்குது. அதாவது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, இந்த ஆசைகளை பொருட்களை விரும்புவது என்பது இந்த மனிதர்களுக்கு ஒரு இயல்பான விஷயமாக, எல்லா விஷயத்தையும் பார்த்தால் ஒரு ஆசைப்படக்கூடியதாக, ஒரு விரும்பத்தக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த உலகத்திலே மாறிவிட்டது என்பதாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்க இவ்வாறு சொன்னாங்க. இந்த வசனத்தை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு இடத்துல சொன்னாங்க, இந்த ஒரு மனிதனுடைய செல்வத்தில் சிறந்த சிறந்த ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அதிகம் குட்டிகள் இருக்கக்கூடிய குதிரையாக இருந்தாலும் சரி, அவனுக்கு விளைச்சல் தரக்கூடிய எல்லா விஷயத்திலும் இருந்தாலும் சரி, அதுல அல்லாஹ்வே அவர்கள் புகழ வேண்டும். அவர்கள் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நல்ல ஒரு செல்வத்தை கொடுத்தாலும், அது லாபத்தை கொடுத்தாலும் நஷ்டத்தை கொடுத்தாலும் அவர்கள் அல்லாஹ்வை பொருந்திக் கொள்ளக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல இந்த தக்வாதாரிகள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொன்னா, அவங்க இவ்வாறாக துஆ செய்வாங்க. அல்லதீன யகூலூன ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வகினா அதாபன் நார். யா அல்லாஹ், நாங்கள் உன் மீது நாங்க நம்பிக்கை கொண்டோம் யா அல்லாஹ். அல்லாஹ் உன்னுடைய ஈமான், உன்னுடைய தீனின் மீது நாங்க நம்பிக்கை கொண்டு விட்டோம் யா அல்லாஹ். உன்னுடைய இஸ்லாத்தின் மீது நாங்கள் முழுமையாக நம்பிக்கை கொண்டு முழுமையாக நாங்கள் இஸ்லாத்தின் பக்கம் வந்து விட்டோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் இன்னனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா, எங்களுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயா. ஃபக்ஃபிர் லனா துனூபனா, எங்களுடைய பாவங்களை நாங்கள் அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் நாங்கள் செய்து கொண்ட பாவங்களை எங்களுக்காக நீ மன்னிப்பை வழங்குவாயாக, எங்களை நீ தண்டிச்சிராதே. வக்கினா அதாபன் நார், மேலும் நரக நெருப்பை விட்டும், நரகத்துடைய அதாபை விட்டும், நரகத்துடைய கொடுங்கோலமான அந்த விஷயங்களை விட்டும் எங்களை பாதுகாத்து ரஹ்மானே அல்லாஹ் என்பதாக அவர்கள் தக்வாதாரிகள் துஆ செய்வார் என்பதாகவும் அல்லாஹ் தஆலா பதிவு செய்கிறார். ஆக கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, இங்கே அல்லாஹ் தஆலா நமக்கும் இவ்வாறான துஆக்களை செய்யும்படி கட்டளை விடுகின்றான். இவ்வாறாக முத்தகீன்கள் யார் அல்லாஹ் அஞ்சி வாழ்கின்றார்களோ அவர்கள் இவ்வாறாக துஆ செய்வார் என்பதாக சொல்கின்றார். அதே போல அஸ்ஸாபிரீன வஸ்ஸாதிகீன் வல் கானிதீன வல் முன்ஃபிகீன வல் முஸ்தக்ஃபிரீன பில் அஸ்ஹார். இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய புறத்திலிருந்து அவங்களுக்கு என்ன ஒரு சோதனை வந்தாலும் என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் அவங்க பொறுமையாக இருப்பாங்க. எந்த ஒரு நிலைமையிலும் அவங்க உண்மையை மட்டுமே பேசுவாங்க. எந்த ஒரு நிலைமையிலும் அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. அதே போல இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக, கானித்தீன்களாக, அல்லாஹ் எதை சொன்னானோ அப்படிப்பட்ட விஷயங்களை முழுமையாக ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடியவர்களாக அவங்க இருப்பாங்க. அதே போல அவங்க முன்ஃபிகீன், அவங்க வந்து அதிகம் தானம் செய்பவர்களாக, அதிகம் சதகாக்கள் செய்யக்கூடியவர்களாக, அதிகம் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்கக்கூடியவர்களாக, எதை செய்தாலும் அல்லாஹுக்காக செய்கின்ற நோக்கத்துடன் அவங்க செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடைசியாக சொல்கின்றான், வல் முஸ்தக்ஃபிரீன பில் கடைசி நேரங்கள்ல, இரவுடைய கடைசி நேரங்கள்ல அவங்க அல்லாஹ்விடத்துல நின்று மன்னிப்பு கேட்பாங்க. அல்லாஹ்விடத்துல தன்னுடைய பாவத்தின் காரணமாக, தான் செய்த பாவத்திற்கு குற்றப்பரிகாரமாக அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்பாங்க என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை சொல்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறைத்தூதர் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க தன்னுடைய புதல்வர்களிடம், தன்னுடைய மகன்களிடம் சொல்றாங்க, நான் உங்களுக்காக இரவுடைய கடைசி நேரத்துல நான் துஆ செய்யறேன் என்பதாகவும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சொல்றாங்க. அதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், சௌஃப அஸ்தக்ஃபிரு லக்கும், அவங்க அது விரைவில் உங்களுக்காக நான் வேண்டி துஆ செய்யறேன் என்பதாக சொல்றாங்க. அதே போல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவுடைய ஆரம்ப பகுதியிலே, நடுப்பகுதி, இறுதி பகுதி என எல்லா பகுதிகளிலும் வித்ரு தொழுகை தொழுதிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆரம்பத்திலேயும் தொழுதிருக்கிறாங்க, நடுப்பகுதியிலேயும் தொழுதிருக்கிறாங்க, இரவுடைய கடைசி பகுதியிலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹருடைய நேரத்திலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வித்ருடைய தொழுகை தொழுதிருக்கிறாங்க. ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுது கொண்டே இருப்பாங்க. பின்னர் தம்முடைய ஹஸரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு சொல்றாங்க, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க இரவுடைய எல்லா நேரங்களையும் தொழுது கொண்டே இருப்பாங்க. பிறகு அவங்களுடைய அடிமை நாஃபியா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் சொல்லுவாங்க, சஹருடைய நேரம் வந்துச்சா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னு சொன்னா அவங்க அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தியானத்துல இருந்தவர்களாக, அல்லாஹ்வை முழுமையாக அல்லாஹ்வுடைய வழிபாட்டிலே தன்னுடைய வாழ்க்கை கழித்தவர்களாக, நேரம் காலம் தெரியாமல் தன்னுடைய வாழ்க்கை அல்லாஹுக்காக அல்லாஹுடைய இபாதத்திலே கழித்தவர்களாக தன்னுடைய வாழ்க்கை அமைச்சு கொண்டதின் காரணமாக அவங்களுக்கு நேரம் என்ன என்பது தெரியாது. அப்ப கேட்கிறாங்க, நாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவங்க இடத்துல கேட்கிறாங்க, சஹருடைய நேரம் வந்துருச்சு என்பதாக சொல்றாங்க. வந்துருச்சு என்பதாக நாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க. பிறகு அவங்க சூரியன் உதயமாகும் வரைக்கும், அந்த சஹருடைய நேரத்திலிருந்து சூரியன் உதயமாகும் வரைக்கும் அல்லாஹ்விடத்துல தன்னுடைய பாவத்துடைய பரிகாரத்திற்காக வேண்டி, பொதுவாக சஹாபாக்கள் பாவங்கள் செய்ய மாட்டாங்க, பாவத்துடைய சுபாவத்திலே அவங்க இருக்க மாட்டாங்க, அல்லாஹ்விடத்துல அவங்க இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக அந்த சஹருடைய நேரத்திலிருந்து சூரியன் உதயமாகும் வரை அவங்க முழுமையாக அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருந்து வந்தாங்க. அதே போல ஹஸரத் இப்னு அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, இரவு நேரத்துல நாங்க தொழுதால் சஹர் நேர இறுதி பகுதி வரைக்கும் நாங்க அல்லாஹ்விடத்துல 70 முறை பாவ மன்னிப்பு கேறுமாறு எங்களுக்கு கட்டளையிடப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு இவ்வாறெல்லாம் கற்று தந்தாங்க. நீங்க அல்லாஹ்விடத்துல அதிகம் அதிகமாக நீங்க துஆக்கள் செய்யுங்க, அல்லாஹ்விடத்துல உங்களுடைய தேவைகளை கேளுங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க என்பதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க. அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காஃபிர்களை பத்தி சொல்லி காட்டும் போது யார் இந்த நம்முடைய அத்தாட்சிகளை நம்முடைய ஆயாத்துகளை யார் மறுப்பார்களோ, யார் அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு நிராகரிப்பார்களோ, அல்லாஹுடைய கட்டளைகளை நிறைவேற்றாமல் தன்னுடைய வாழ்க்கையை தன் மனம் போன போக்கில வாழ்ந்து கொண்டிருப்பார்களோ, அல்லாஹ் அவர்களை சொல்றான், வயக்துலூன நபியின பிகைரி ஹக், எந்த ஒரு உரிமையும் இல்லாம எந்த ஒரு நீதியும் இல்லாம யார் நபிமார்களை கொலை செய்வாங்களோ, வயக்துலூன அல்லதீன யஅமுரூன பில் கிஸ்தி மினன் நாஸ், யார் நீதியை நிலை நிறுத்துமாறு யார் ஏவுகின்றார்களோ அப்படிப்பட்ட மக்களை யார் கொல்கின்றார்களோ அவங்க ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅதாபின் அலீம், அவங்களுக்கு நீங்க சுபச்செய்தி சொல்லுங்க. எதை கொண்டு சுபச்செய்தி சொல்லுங்க? பிஅதாபின் அலீம், நோவினை தரக்கூடிய அதாப், நோவினை தரக்கூடிய அதாப் இருக்குது என்பதாக நீங்க அவங்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்க, அவங்களுக்கு சுபச்செய்தி சொல்லுங்க என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றோம். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, நாங்க விளங்க வேண்டும், இது அல்லாஹுடைய தீன், இது அல்லாஹுடைய மார்க்கம், அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு நியாமத். இன்னைக்கு மக்கள் வந்து சொல்றாங்க, மக்கள் வந்து தீனை எத்தி வைக்கிறாங்க, ஆனா கேட்கறதுக்கு எங்களுக்கு கூச்சமாக இருக்குது. நான் கேட்கணுமா? நான் இவ்வாறாக வாழணுமா? நான் அல்லாஹ் ரசூலை கட்டுப்பட்டு வாழணுமா? அல்லாஹ் பாதுகாக்கணும். அவரையும் படைத்தது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான். அந்த நோக்கத்துல அந்த ஒரு விஷயம் தெரியாம அவர் தன்னுடைய வாழ்க்கையை மனோ இச்சைக்கு உட்பட்டதாக தன்னுடைய வாழ்க்கையை கழிச்சு கொண்டிருக்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுக்கப்புறம் இந்த இவர்களை பத்தி யார் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளையும் யாரு அநியாயமாக கொலை செய்வாங்களோ அப்படிப்பட்டவர்கள் அல்லாஹ் தஆலா சொல்லும் போது உலாயிக அல்லதீன ஹபிதத் அஅமாலுஹும் ஃபித் துன்யா வல் ஆகிரா, அவர்களுடைய செயல்கள் எல்லாம் அவர்கள்தான் இம்மையிலும் மறுமையிலும் நற்செயல்கள் அழிந்து போனவர்கள். அவங்க என்னதான் நற்செயல்கள் செஞ்சாலும் சரி, உதவி உபகாரங்கள் செய்தாலும் சரி, அவருடைய அனைத்து விஷயங்களும் அவர்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் அளிக்காது. அவையெல்லாம் அழிந்து போனதாக ஹபிதத் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதே போல வமா லஹும் மின் நாசிரீன், அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். உங்களுக்கு யார் அல்லாஹ்வை நிராகரித்தார்களோ, அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு உட்படாமல் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மாறு செய்து நடந்தார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு வமா லஹும் மின் நாசிரீன், உதவி செய்யக்கூடியவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் என்பதாக சொல்றான். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியை பார்த்து சொல்றான், குல் இல்லாஹும்ம மாலிகல் முல்க் துஅத்தில் முல்க மன் தஷா வ தன்ஸிஉல் முல்க மிம்மன் தஷா. நபியை நீங்க வார்ஹா துஆ செய்யுங்க. மாலிகல் முல்க், அதாவது ஆட்சியின் அதிபதி, ஆட்சியை வழங்கக்கூடியவனே, ஆட்சி அதிகாரத்தை உள்ளடக்கிக் கொள்ளக்கூடியவனே, துஅத்தில் முல்க மன் தஷா, நீ யாருக்கு நாடுகின்றாயோ, நீ யாரை நாடுகின்றாயோ அவருக்கு இந்த ஆட்சி பொறுப்பை கொடுக்கின்றாய். வ தன்ஸிஉல் முல்க மிம்மன் தஷா, நீ யாருக்கு நாடுகின்றாயோ, நீ எந்த மனிதனை விரும்புகிறாயோ, எந்த மனிதருக்கு இந்த ஆட்சி அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறாயோ அவருக்கு நீதான் கொடுக்கின்றாய்.
மிம்மன் தஷா, நீ யாருக்கு கொடுக்க வேண்டாம் என்று நாடுகிறாயோ அவருக்கு அந்த ஆட்சி பொறுப்பை நீ கழற்றி விடுகின்றாய், அவரிடத்திலிருந்து அந்த ஆட்சியை நீ பிடுங்கி விடுகின்றாய் என்பதாக நபியே நீ இவ்வாறாக துஆ செய்யுங்க என்பதாக சொல். அதே போல வதுஇஸ்ஸு மன் தஷா வதுதில்லு மன் தஷா, யா அல்லாஹ், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல நீங்க இவ்வாறாக துஆ செய்யுங்க என்பதாக சொல்கின்றார். யா அல்லாஹ், நீ நாடியவருக்கு கண்ணியம் அளிக்கின்றாய், இந்த உலகத்திலும் நீ கண்ணியம் அளிக்கின்றாய், இந்த தீனை நிலைநாட்டதின் காரணமாக, இந்த இஸ்லாத்தை நீ உயரங்க செய்வதின் காரணமாக, அவருக்கு நீ இந்த கண்ணியமான மார்க்கத்தை கொடுத்ததின் காரணமாக நீ அவரை இந்த உலகத்திலும் கண்ணியப்படுத்துகின்றாய். வதுஇஸ்ஸு மன் தஷா வதுதில்லு மன் தஷா, இந்த உலகத்திலே வாழும் காலமெல்லாம் தன்னுடைய அல்லாஹுக்கு மறுத்த, அல்லாஹுடைய கட்டளைகளை மறுத்தவர்களாக யார் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தார்களோ அவர்களை நீ கேவலப்படுத்துகின்றாய். வதுதில்லு மன் தஷா, நீ யாரை நாடுகின்றாயோ அவர்களை நீ கேவலப்படுத்துகின்றாய் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். பியதிகல் கைர், நீ நாடுது எல்லாமே உன்னுடைய கையில தான் இருக்குது, எங்க கையில எதுவும் இல்லை, நீ சொல்லுவதெல்லாம் உன்னுடைய கையில தான் இருக்குது. நீ எதை யாருக்கு விரும்புகிறாயோ அதை அவர்களுக்கு கொடுக்கின்றாய், அதில் எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் அவருக்கு உடனே வழங்குகின்றாய். இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர், நிச்சயமாக நீ எல்லா வஸ்துவின் மீதும், எல்லா வஸ்துக்களின் மீதும், என்னென்ன வஸ்துக்கள் எல்லாம் இந்த உலகத்திலே படைத்திருக்கின்றாயோ அத்தனை வஸ்துக்களின் மீதும் நீ சக்தி உள்ளவனாக, அனைத்தின் மீதும் ஆற்றல் உள்ளவனாக, மிகவும் வல்லமை மிகுந்தவனாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இவ்வாறான பல வாழ்க்கைகளை கொடுத்திருக்கின்றான், பலதரப்பட்ட நியாமத்துகளையும் கொடுத்திருக்கின்றான். அந்த வாழ்க்கையில நாங்க அல்லாஹுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடக்கின்றோமா அல்லது அல்லாஹுக்கு மாறு செய்து இந்த உலகத்தில தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கின்றோமா என்பதாக அல்லாஹு தாலா ஒவ்வொரு நாளும் எங்களை உற்று நோக்கி பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான். அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் போது நபியை பத்தி சொல்றான். குல் இன் துக்ஃபூ மா ஃபீ சுதூரிக்கும் அவ் துப்தூஹு யஅலமுஹுல்லாஹ். நபியை நீங்க சொல்லுங்க, உங்கள் உள்ளங்கள்ல உள்ளவற்றை நீங்க மறைத்தாலும் அல்லது நீங்க வெளிப்படுத்தினாலும் அல்லாஹ் அதை அறியக்கூடியவனாக இருக்கின்றான். நீங்க உள்ளங்கள்ல எதை செய்றீங்களோ, உள்ளங்கள்ல நீங்க எதை நினைக்கிறீங்களோ அவை எல்லாத்தையும் அல்லாஹ் தாலா அறியக்கூடியவனாக, அதிகம் ஆற்றல் மிக்கவனாக இருக்கின்றான் என்பதாக நபியை நீங்க சொல்லுங்க என்பதாக சொல்லுங்க. وَيَعْلَمُ مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ وَاللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்தில என்னென்னவெல்லாம் இருக்கின்றதோ, பூமியில என்னென்னவெல்லாம் இருக்கின்றதோ அவை அத்தனை மீதும் அல்லாஹ் தஆலா அறியக்கூடியவனாக, ஆற்றல் மிக்கக்கூடியவனாக, எல்லாத்தையும் உற்று நோக்கக்கூடியவனாக, அனைத்தின் மீதும் சக்தி உள்ளவனாக அல்லாஹ் தஆலா இருக்கின்றான். அல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து வஸ்துக்களின் மீதும் சக்தி உள்ளவனாக இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு இடத்திலும் தன்னுடைய ஆற்றலை பற்றியும், தன்னுடைய வல்லமையை பற்றியும், தன்னுடைய அனைத்து சக்திகளை பற்றியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதர்களுக்கு சொல்லிக் கொண்டே இருக்கின்றான்.
ஆனா சில கூட்டத்தார்கள் இன்னைக்கு அல்லாஹுடைய விஷயங்களை, அல்லாஹுடைய கட்டளைகளை முழுமையாக ஏற்காம, அல்லாஹுடைய இந்த தீனை ஏற்காம தன்னுடைய வாழ்க்கையை ஷைத்தானுக்குட்பட்டவர்களாக, ஷைத்தானுடைய வாழ்க்கையாக தன்னுடைய வாழ்க்கை அமைச்சு கொண்டிருக்கிறார். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு நியாமத் இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். இந்த மாதத்துல நாங்க அல்லாஹ் முழுமையாக, அல்லாஹ் சொன்ன எல்லா விஷயத்தையும் முழுமையாக ஏற்று அல்லாஹுடைய பொருத்தத்தை அடையக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.